இறைவனோட முழு அருளையும் பெறணும்னா சுலபமான வழி பக்தி மார்க்கம். பக்தி மார்க்கத்தோட உன்னதமான நிலை தான் சரணாகதி. உடல், பொருள், ஆவி இவை அனைத்துமே இறைவனோட பாதத்தில் நம்ம முழுமையாக சமர்ப்பணம் பண்ணணும். அதுவே சரணாகதி. சரணாகதி அதுக்கு வந்து ஒரு சின்ன கதை ஒன்று சொல்கிறேன். ராவணன் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இலங்கையை ஆண்ட ராவணன். ராவணனுடைய தம்பி தான் விபீஷ்ணர். ஆனால் விபீஷ்ணர் பார்த்திங்கன்னா அவங்க அண்ணன் ராவணனுக்கே எதிராக இருந்தவர். விபீஷ்ணர் இலங்கையை விட்டு ராவணன் அவங்க குடும்பம் எல்லாத்தையுமே விட்டு ஸ்ரீராமரை தேடி அவர் பாதத்தில் சரணாகதி அடைகிறதுக்கு அப்படியே வந்துடுவார் விபீஷ்ணர். ஸ்ரீராமர் வந்து நினச்சிருந்தா விபீஷ்ணரை அப்படியே ஏற்றுக்கிட்டு இருக்கலாம். ஆனால் சுக்ரீவன் இருக்கார், அவரோட ராஜ்யம் வந்து நடந்துக்கிட்டு இருந்த டைமு. அதனால் சுக்ரீவன் வந்து ஸ்ரீராமர்கிட்ட வந்து சொல்கிறாரு, அண்ணனை வந்து இப்போ விட்டுட்டு வந்திருக்கிறாரு, இருக்கிற காலம் வந்து சரியில்லை, அதனால் நம்ம விபீஷ்ணரை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடாது அப்படின்னு சுக்ரீவன் வந்து சொல்கிறாரு. மற்ற ஜாம்பவான் மற்ற வானரங்களும் அதே மாதிரி சொல்கிறாங்க, விபீஷ்ணரை நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடாது அப்படின்னு. இதையெல்லாம் கேட்டுட்டு இருந்த ஸ்ரீ ஆஞ்சநேயர் வந்து ஸ்ரீராமர்கிட்ட வந்து சொல்கிறாரு, விபீஷ்ணர் லங்கை மாநகரிலேயே தர்ம ஸ்வரூபி இவர்தான், அபயம் என வந்திருப்பவரை நாம் ஏற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு ஸ்ரீராமர் கிட்ட சொல்கிறாரு ஆஞ்சநேயர். உடனே ஸ்ரீராமர் வந்து சுக்ரீவனை வந்து கூப்பிட்டு சொல்கிறாரு, விபீஷ்ணரை கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. விபீஷ்ணரும் ஸ்ரீராமர்கிட்ட வந்து வராரு. ஸ்ரீராமர் வந்து சொல்கிறாரு, தங்களுக்கு முடி சூட்டிடுவோம் லங்காதிபதியாய் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு விபீஷ்ணர் சொல்கிறாரு, பரதனுக்கு தங்கள் திருவடியை தந்தருளியது போல எனக்கும் தங்கள் திருவடிதான் வேண்டும், திருமுடி வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாரு. ராமருடைய திருவடியை விபீஷ்ணர் அவர் தலையிலே சூடிக்கொண்டார். அதனால்தான் ஸ்ரீராமர் வந்து அவரோட குல தெய்வமான ஸ்ரீரங்கநாதரை விபீஷ்ணர்கிடமே கொடுத்து விட்டார். விபீஷ்ணரோட பக்திக்கும் சரணாகதிக்கும் அவருக்கு கிடைத்த மிகப்பெரிய பரிசு ஸ்ரீரங்கநாதர். விஷ்ணுவே அவரையே அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டார். இறைவன்கிட்ட பக்தியோடையும் முழு சரணாகதியோடையும் நாம் இருந்தோன்னா அவரையே நம்மக்கிட்ட ஒப்படைச்சிருவார். நாமும் முழுதாக அவருடைய பொறுப்பில் தான் இருப்போம்.